சில வருஷத்துக்கு முன்ன நட்டி நடித்த படம் சதுரங்க வேட்டை திரைக்கு வந்து ஒரு வித்தியாசமான படமாக அவருக்கு அமைஞ்சதோட ரசிகர்களுக்கும் அது ஒரு வித்தியாசமான படமாக இருந்தது. அந்த பாணியில் ஒரு படம் இப்போ வந்திருக்கு அப்படின்னாக்கா அது கம்பி கட்டின கதை திரைப்படம் தான். இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு கேட்டாக்கா இதுலேயும் நட்டி தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட கதையை இப்போ பார்க்கலாம். எப்படியெல்லாம் டெக்னிக்காக ஏமாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் முகாம் போட்டு ஜனங்களை ஏமாற்றி பணத்தை அபேஸ் பண்ணுறாரு நட்டி. அவருக்கு ஒரு ஆஃபர் வருது. ஒரு இடத்துல மறைச்சி வைக்கப்பட்டிருக்க வைரத்தை லவிட்டிட்டு வந்தாக்கா பெரிய அமௌண்ட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் சொல்கிறாரு. அந்த வைரத்தோட மதிப்பு பல கோடி அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதை நாமளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நட்டி பிளான் பண்ணுறாரு. திட்டமிட்டபடி வைரத்தை திருடிட்டு வர நட்டி அதை ஒரு இடத்துல பள்ளம் தோண்டி புதைச்சி வைக்கிறாரு. எங்கேயா வைரம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேட்குறப்போ பொய் சொல்லி ஏமாத்த பார்க்குறாரு. அதை கோபம் அடைந்த இன்ஸ்பெக்டர் நட்டியை ஜெயிலில் போடுறாரு. சில வருஷங்க ஜெயிலில் இருந்துட்டு வெளியே வர நட்டி புதைச்ச இடத்துல இருக்கிற வைரத்தை எடுக்கலான்னு வந்தாக்க அந்த இடமே புதுசாக மாறி போயிருக்கு. அங்கே ஒரு கோயில் வந்திருக்கு. அந்த கோயிலுக்கு அடியில் தான் வைரத்தை புதைச்சி வச்சதா அவருக்கு ஞாபகம். அதால் அந்த இடத்த விட்டு போக மனசு இல்லாமல் அதுக்கும் ஒரு திட்டம் போட்டு போலீஸ் சாமியாராக நடித்து அந்த இடத்துலயே முகாம் போட்டு தங்குறாரு. போலீஸ் சாமியாராக நடித்தாலும் அவருக்கு பக்த கோடிகள் அதிகமாயிடுறாங்க. ஒரு பக்கம் பக்த கோடிகளை சமாளிச்சுட்டு இன்னொரு பக்கம் வைரத்தை தேடுறாரு. ஆனால் வைரம் அங்கிருந்து காணாமல் போன விஷயம் பின்னால் தான் தெரிய வருது. அங்கிருந்த வைரம் எப்படி காணாமல் போச்சு, அது யார் கையில் இருந்தது, மறுபடியும் அது நட்டி கைக்கு வந்ததா அப்படின்ற கேள்விக்கெல்லாம் ரொம்ப ஜாலியாக கலகலப்பாக அந்த படத்தோட கிளைமேக்ஸ் சொல்லுது. சதுரங்க வேட்டை நட்டியோட பிராண்டு படமாக அமைஞ்சு போச்சு. ஊரை ஏமாற்றி கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு ஆளை நடிக்க வைக்கணும், அதுக்கு ஒரு நடிகரை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த டைரக்டராக அதை யோசிச்சா அவங்களுக்கு முதல்ல வர ஞாபகம் நட்டியோட பேர் தான். அதனால தான் இந்த படத்துக்கும் நட்டியோட பேர் டைரக்டருக்கு ஞாபகம் வந்திருக்கு. அவரையே ஒப்பந்தம் பண்ணியிருக்காரு. நட்டியும் கதையை கேட்டு பிடிச்சி போய் எப்படியெல்லாம் தன்னால் முடியுமோ அப்படியெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து நடிச்சிருக்காரு. குறிப்பாக சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு வந்து அவர் பண்ணுற அலப்பறை தியேட்டரே கலகலப்பை ஆழ்த்துது. போதா குறைக்கு அவர் கூட சிங்கம் புலி சேர்ந்து கொட்டம் அடிக்கிறாரு. Body builder Mukesh Ravi second ஹீரோவாக நடிச்சிருக்காரு. பெரிய பந்தா பண்ணாமல் இயல்பாக நடிச்சிருக்காரு. ஸ்ரீரஞ்சனி, ஷாலினி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஹீரோயினுக்கு நடிச்சிருக்காங்க. இது தவிர சமீபத்தில் பேரை மாற்றிக்கிட்ட இந்த படத்தில் ஜாவா சுந்தரேசனா அறிமுகமாயிருக்காரு. இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம் படத்தில் அவர் எம் எஸ் பாஸ்கருக்கு டிரான்ஸ்லேட்டராக நடிச்சிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை தான் இந்த படத்தில் ஜாவா சுந்தரேசன் ஏற்றிருக்காரு. மப்பு மன்ன கோதண்டம் ஒரு தீவோட அரசனாக வராரு. அவர் புரியாத பேச பேச அந்த பாஷைக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு ஜாவா சுந்தரேசன். இந்த கூத்து ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அரசியல்வாதியோட பணம் கோடிக்கணக்கில் நட்டி கையில் வர்றதால அவர் அதையும் ஆட்டையை போட பிளான் பண்ணி சாமியார் ஜீவசமாதி ஆகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்து அதையும் அப்பேஸ் பண்ணுறாரு. இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு அப்படின்றத படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
ஒரே குத்து வெட்டு சாதி படம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாகவே சமீப காலமாக படங்கள் வந்திருக்கு. கலகலப்பான படம் அப்படின்னு ரொம்ப கொஞ்சமே வந்திருக்கு. அந்த வரிசையில் வந்திருக்கிற படம் தான் இந்த கம்பி கட்டின கதை. இதில் லாஜிக்கு மேஜிக்கு எதுவுமே பார்க்கக்கூடாது. லாஜிக் மேஜிக் இல்லாமல் இந்த படத்தை பார்த்தா தான் மனம் விட்டு சிரிச்சிட்டு வரலாம். டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கிறது தான் இப்போதைக்கு நமக்கு தேவை. அந்த டென்ஷன் ஃப்ரீயை இந்த கம்பி கட்டின கதை படம் கொடுத்துருக்கு. கம்பி கட்டின கதை படத்தை ராஜநாதன் பெரியசாமி டைரக்ட் பண்ணிருக்காரு. தீபாவளிக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினி படம், உலகநாயகன் கமல்ஹாசன் படம், விஜய் அஜித் அப்படின்னு சொல்லிட்டு எந்த படங்களும் வெளிவராத நிலையில் அதுக்கடுத்த ஹீரோக்கள் நடிச்சிருக்கிற படங்கள் தான் இந்த தீபாவளியை ஈடுகட்ட வந்திருக்கு. அந்த வரிசையில் வந்திருக்கிற ஒரு படம் தான் இந்த கம்பி கட்டின கதை. ஜாலியாக வாங்க ஜாலியாக போங்க அப்படின்றது தான் இந்த படத்துக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விமர்சனமாக இருக்குது. மற்றபடி சீரியஸாக தான் படம் பார்ப்பேன் அப்படின்றவங்களுக்கு அதுக்கு வேறு ரெண்டு படங்கள் வந்திருக்கு. அந்த படத்தை பார்த்தா சீரியஸாகவும் இருக்கும், ஆக்ஷன் படமாகவும் இருக்கும்.